அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இயேசு கிறிஸ்துவுக்குள் விசுவாசியாக இருக்கும் உங்களுடைய அதிகாரத்தையும் வல்லமையும் குறித்து உங்களோடு பேச விரும்புகின்றேன். மத்தேயு பதினாறு வசனம் பதிமூன்று. பின்பு இயேசு பிலிப்பு செசரியாவின் திசைகளில் வந்தபோது தம்முடைய சீஷரை நோக்கி, மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்றார். நீங்களும் அவர் யார் என்பதை அறிய வேண்டும். பின்பு அவர்கள், உம்மை சிலர் யோவான் ஸ்நானகன் என்றும் சிலர் எலியா, சிலர் எரேமியா என்கிறார்கள். அவர் அவர்களிடம், நீங்கள் என்னை யார் என்கிறீர்கள்? சீமோன் பேதுரு அதற்கு, நீர்தான் கிறிஸ்து, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்றான். சூயாபு சொன்னது எனக்கு பிடிக்கும். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அந்த கடைசி நாளில் அவரோடு நானும் ஜீவனோடு இருப்பேன். இயேசு பேதுருவை நோக்கி, பாக்கியவான் நீ சீமோனே, இதை மாம்சமும் இரத்தமும் உனக்கு வெளிப்படுத்தவில்லை, என் பிதாவே உனக்கு காட்டினார். உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் விசுவாசம் இயேசு கிறிஸ்துவில் இருப்பின் இப்படி தேவன் தம்முடைய குமாரனின் சாயலில் வந்தார் என்ற செய்தியை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிந்தால், ஒரே ஒரு தேவன்தான். ஆனால் நிச்சயமாக அவர்கள் மூன்று தனி நபர்கள். அவர்களில் ஒருவர் இன்னொருவரின் வல்லமையுடனும் இன்னொருவரின் வழிநடத்துதலுடனும் சிலுவையில் தொங்கி உங்கள் அனைத்து பாவத்தையும் சுமந்து விலை செலுத்தி மரணத்திலிருந்து உயிர் தெழுந்து இப்போது வாழ்ந்திட சக்தியை உங்களுக்கு கொடுத்து, இதை உங்களால் நம்ப முடிந்தால் நீங்கள் தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். ஏனென்றால் அது வெளிப்பாட்டினால் உண்டாவதாகும். நீங்கள் இஷ்டப்படும் போதெல்லாம் இதை விசுவாசிக்க முடியாது. தேவன் நம்மிடம் சில காரியங்களை கூற வேண்டும். அந்த வெளிப்பாடு நமக்கு வேண்டும். நான் விசுவாசிக்கும் காரியங்களுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னால் இந்த உலகம் எவ்வளவு பெரிய ஆபத்தில் உள்ளது என்பதை பார்க்க முடிவதற்காகவும் தேவன் இப்போது இங்கே இருக்கின்றார். அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். என்னுடன் தேவதூதர்கள் இருக்கிறார்கள். தேவன் எனக்காக ஒரு திட்டத்தை வைத்துள்ளார். நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன், சந்தோஷத்தோடு இருக்கிறேன், சமாதானத்தோடு இருக்கிறேன். சிலரோ என்னிடம் இதற்கென்ன ஆதாரம் என்று கேட்கலாம். எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அது எப்படி உங்களுக்கு தெரியும்? எப்படி என்று எனக்கே தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அதோட பதினெட்டாம் வசனத்தில், மேலும் நான் உனக்கு சொல்கிறேன், நீ பேதுருவாயிருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று கூறப்பட்டு உள்ளது. நான் சொல்வது உங்களுக்கு புரிகிறதா? நீங்கள் தான் சபை. நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் பாதாளத்தின் வாசல்கள் உங்களை மேற்கொள்வது இல்லை.
பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுவது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்தில் நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார். ஒருவேளை இதற்கு முன் நீங்கள் இழப்பதை பற்றி எந்த ஒரு போதனையும் கேட்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நானும் அநேக வருடங்களுக்கு முன் நிறைய போதனைகளை கேட்டிருக்கின்றேன். உங்களால் ஒற்றுப்போகவும் முடியும், இழக்கவும் முடியும். மேலும் நான் சொல்வது, நான் சாத்தானோடு ஒத்துப்போய் பரிசுத்த ஆவியானவரை இழந்து கொண்டிருந்தேன். அதோடு பரிசுத்த ஆவியானவர் ஏற்கனவே வெளியே இருந்ததால் அவர் யாருமே இழக்க வேண்டியிருந்ததில்லை. இதிலிருந்து சொர்க்கத்தை பூமிக்கு கொண்டு வரும் அதிகாரம் நமக்கு உண்டு என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. பரத்தில் எதையெல்லாம் செய்யக்கூடுமோ அவற்றையெல்லாம் இங்கே செய்யக்கூடும். அங்கு எதற்கெல்லாம் அனுமதி கிடையாதோ அதற்கெல்லாம் இங்கும் அனுமதி வழங்கக்கூடாது. மன்னியாமல் இருப்பதற்கு பரத்தில் அனுமதி உண்டா? வேறு என்ன செய்ய முடியும்? உங்களுடைய கோபத்தின் மேலும் கசப்பின் மேலும் சீற்றத்தின் மேலும் அதிகாரம் உண்டு. பரத்தை பூமிக்கு கொண்டு வரும் வல்லமை உங்களிடம் உள்ளது. வேதத்தில் மிக அழகாக கூறப்பட்டிருக்கும் இந்த கொள்கைகளை கைப்பற்றி நடப்பதன் மூலமாக பரத்தை பூமிக்கு கொண்டு வரும் அதிகாரம் உங்களிடம் உண்டு. தேவனின் தீர்க்க தரிசன வசனங்கள் சில கோட்பாடுகளோடு தான் வருகிறது. ஆனால் அந்த கோட்பாடுகளை சந்திக்கும் வல்லமையையும் சேர்த்தே தந்திருக்கிறார். இதுதான் நற்செய்தி. யார் மேலும் கோபப்பட வேண்டியதில்லை. கோபத்துடன் தொடர்ந்திருக்க வேண்டியதும் இல்லை. நீங்கள் கோபப்படலாம், ஆனால் பிறர் மீது கோபப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் சுய கட்டுப்பாட்டு ஆவி உங்களோடு இருக்கிறது. என்னால் உணர முடியல, உணரவே முடியல. ஓ ஊ எப்படி உணர்கிறீர்கள் என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. உங்களிடம் வல்லமை உள்ளது. உணர்வுகளை பின்னுக்கு தள்ளும் வல்லமை உங்களிடம் இருக்கிறது. உங்களிடம் அதிகாரம் உள்ளது. தடைகள் இல்லாத அதிகாரம் உள்ளது. பரிசுத்த ஆவியின் வல்லமையும் உங்களோடு கூட இருக்கிறது. சாத்தான் மட்டும் குறுக்கிடாம இருந்தா அவன் குறுக்கிடாமல் இருக்க மாட்டான். எத்தனை முறை உங்களுக்கு கூறப்போகிறேன், தூண்டப்படாமல் மட்டும் இருந்தால் நிச்சயம் தூண்டப்படுவீர்கள். நம்மிடம் இருக்கும் வல்லமையானது கடினமான காரியங்களை தவிர்ப்பதற்கான பாசை நம்மிடம் கொடுப்பதில்லை. அந்த காரியத்திற்குள் பிரவேசிக்கக்கூடிய வல்லமையை தருகிறது. அதற்குள்ளாக போய் தோல்வியை ஏற்படுத்தி அதை வென்று பிறகு அதே வெற்றியை மற்றவர் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த துணையாயிருக்கிறது. ஆமென். என் வாழ்வின் ஆரம்பம் சரியாக இருந்ததில்லை, ஆனால் முடிவு நல்ல விதமாக போய் கொண்டிருக்கிறது. ஆமென்.
என் ஆரம்பம் சரியாக இருக்கவில்லை. அதோடு அநேகர் தங்கள் ஆரம்பத்தையே முடிவாக வைத்துள்ளார்கள் என்பதை சொல்லவே வேதனையாக இருக்கிறது. அதிலிருந்து மீண்டு வருவதில்லை. ஏதோ ஒரு தருணத்திற்குள்ளாக மாட்டிக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக ஏதாவது தவறான ஒரு காரியமோ அவதூறாக பேசப்படும் சூழ்நிலை ஏற்பட்டாலோ அதற்குள்ளாகவே சிக்கிக் கொள்கிறார்கள். அங்கேயே மாட்டிக்கொள்வதோடு இல்லாமல் வெளியே வருவதில்லை. இன்று அதிலிருந்து நீங்கள் விடுபட்டாக வேண்டும். அதோடு உங்களை நீங்களே உலுக்கிக் கொண்டு நீங்கள் சொல்வதை கேட்கிறேன், கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என்னிடம் வல்லமை உண்டு, என்னிடம் அதிகாரம் உண்டு. இயேசு எனக்குள்ளாக இருக்கிறார். அவர் செய்த எல்லாம் எனக்காக செய்தார். நான் இந்த மாதிரியான தரமற்ற வாழ்க்கையோடு போராட வேண்டியதில்லை. நான் என் தலையை நிமிர்த்தி தோள்களை பின்னுக்கு தள்ளி, நான் தேவனுடைய குழந்தை, சாத்தானே நீ உன் வாயை மூடி, இனியும் என் வாழ்வை நீ நடத்த முடியாது என்று கூறுங்கள். ஆமென். ஒற்று போவதையும் இழப்பதையும் பற்றி மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. அதாவது பூலோகத்தில் நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். இயேசு பேதுருவோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அதாவது எந்த மாதிரியான பேச்சு என்று பார்ப்போமானால், பூமியில் இருக்கும் யாராவது இருவர் இசைந்து ஒன்றை செய்தால் அதற்காக நீங்கள் எதை கேட்டாலும் அது உங்களுக்கு செய்யப்படும். ஒற்றுமையில் வல்லமை உள்ளது. என்னால் என் கணவரோடு ஒத்துப்போக முடியல? ஆம், முடியும். நாங்கள் ஒரே மாதிரி இல்லை. நானும் தெய்வம் கூட ஒரே மாதிரி இல்லை. நிச்சயமாக அப்படி இல்லை. நாங்கள் ஒரே மாதிரி யோசிப்பதில்லை. ஆனால் அதை செய்ய கற்றுக்கொண்டுள்ளோம். ஒத்துக்கொள்வதில்லை என்றாலும் ஒன்றாகவே ஒத்துக்கொள்ளவும் மாட்டோம். அதாவது ஒருவரை ஒருவர் மாற்ற நினைப்பதை விட்டுவிட்டோம். பல வருடங்களுக்கு முன்பே இதை நடைமுறைப்படுத்த ஆரம்பித்து விட்டோம். உங்கள் திருமண துணையை மாற்றி அவர்களையும் உங்களைப் போல் மாற்ற நினைப்பதை நிறுத்தினால் வாழ்க்கையில் கிடைக்கும் சமாதானமே மிக மிக அற்புதமானது. ஆமென். தெய்வம் நானும் இப்பொழுது ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிறோம். தேவையில்லாத காரியங்களுக்காக வருத்தப்பட்டதை குறித்து யோசிக்கும் போது அப்படி வாழ்ந்திருக்க வேண்டியதில்லை என்று தோன்றுகிறது. எனக்கு அந்த சூழ்நிலையின் மேல் அதிகாரம் இருந்தது, வல்லமை இருந்தது. ஆனால் உணர்வுகளால் ஆட்கொள்ளப்பட அனுமதி அளித்தேன். சொல்வது புரிகிறதா? ஒற்றுமையாக எப்படியாவது வாழ ஒரு வழியை கண்டுபிடித்து விடலாம் என்ற முடிவோடு இருந்தால் நிச்சயமாக ஒரு ஒப்பந்தத்திற்குள்ளாக வாழ்ந்து விடலாம். அப்போது உங்கள் ஜெபத்திற்கான சில பதில்கள் கிடைப்பதை உங்களால் நிச்சயம் உணர முடியும். பூமியில் யாராவது இருவர் ஒத்துப்போனால் இது சாத்தியப்படும். வாரம் முழுவதும் சண்டை போட்டு பிறகு தேவையான அற்புதத்திற்காக ஜெபித்து அதை பெற்றுக்கொள்ளலாம் என்ற அர்த்தமில்லை. பேதுரு கேட்டான், ஆண்டவரே, என் சகோதரன் என்னை விரோதமாக குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? ஏழு தரம் மட்டுமோ? ஏழு எழுபது தரம் மட்டும் என்று உனக்கு சொல்கிறேன் என்றார் இயேசு. அப்படியென்றால் தொடர்ந்து மன்னித்துக் கொண்டே இருக்கும் வல்லமை உங்களிடம் உள்ளது. அதாவது தொடர்ந்து அன்பு செலுத்தவும், எதிரியின் மனதில் உள்ள தீய எண்ணங்கள் முற்றிலும் மாற்றப்படும் வரை அன்பு செலுத்தும் வல்லமை உங்களிடம் உள்ளது. நான் சொல்வதில் நம்பிக்கை இல்லையா? இதை குறித்து யோசித்து பார்க்க கொஞ்சம் அவகாசம் தருகிறேன். இதற்கு பின் இருக்கும் உண்மை, நம்மில் சிலருக்கு இப்படி இருப்பதில் சந்தோஷம் உண்டாகிறது.
தேவன் சொன்னார், நீ வல்லமையோடு இரு அல்லது வருத்தப்படு, ஆனால் இரண்டுமாக இருக்க முடியாது. என் கடந்த கால வருத்தங்களை மறக்க முடியவில்லை, ஏனென்றால் அதன் ஒரு பகுதி சந்தோஷமானது. இனியும் ஒரு மூலையில் உட்கார்ந்து எனக்காக வருத்தப்பட எனக்கு நேரமில்லை. ஒன்று யோவான் மூன்று எட்டில் பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று உள்ளது. இதற்கென்ன அர்த்தம்? நாம் எங்கு விட்டோமோ அங்கிருந்து தொடர்ந்தாக வேண்டும். தேவன் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அப்படி இருக்கும் வல்லமை நம்மிடம் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தேவன் என் வாழ்வை தொட்டபோது நான் ஒரு கிறிஸ்தவராக இருந்தேன். அப்போது நான் மரித்தால் பரத்திற்கு தான் போவேன் என்று நம்பினேன். ஆனால் ஒன்று, இங்கிருக்கும் வரை நிச்சயம் ஒரு நிமிட வெற்றியை கூட நான் அனுபவித்திருக்க மாட்டேன். நான் திருச்சபையின் வேலைகளை செய்தேன். ஆனாலும் உண்மையான உலகில் நிஜமான சூழ்நிலைகளில் ஒரு உண்மையான கிறிஸ்தவனாக இருப்பது எப்படி என்பது மாத்திரம் எனக்கு தெரியாமல் இருந்தது. எல்லாமே தன் விருப்பப்படி நடக்கும்போது எல்லோருமே சந்தோஷமாக இருக்கலாம். உங்கள் விருப்பம் நிறைவேறும் போது பரிசுத்த ஆவியானவரின் துணை தேவை இருக்காது. தங்கள் வாழ்வில் எது நடந்தாலும் சரி, ஒரே மாதிரியான மனநிலையோடு இருக்க ஒரு கிறிஸ்தவனால் நிச்சயம் முடியும். எனக்குள்ளாக கசப்புகள் தங்கியிருக்க நான் அனுமதிக்கவே மாட்டேன். நிச்சயம் அப்படி இருக்க அனுமதிக்க மாட்டேன். கோபம் ஏற்பட்டால் ஏதாவது ஒரு வழியில் அதிலிருந்து மீண்டு வர பார்ப்பேன். ஒரு மணி நேரம் தலைகுப்புற விழுந்து அங்கேயே இருப்பேன். வெளியில் வந்து எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொள்ள தேவன் கிருபை அளிக்கும் வரை வெளிவர மாட்டேன். ஆனால் நான் எப்படி உணர்றேன்னா, என்னை சரியாக நடத்துனதா எனக்கு தோணலை. அதோடு நான் என்ன நினைக்கிறேன்னா, என் தேவை என்னன்னா, என் நினைவுகள் என்னன்னா, என் உணர்வு என்னன்னா, நினைவுகள் உணர்வுகள். இது ஆத்மா சம்பந்தமானது, சிற்றின்பமான கிறிஸ்துவமாக உள்ளது. பரத்தில் கட்டப்படுவதை பூமியிலும் கட்டுவதற்கான அதிகாரம் உங்களிடம் உள்ளது. அதோடு பூமியில் எது கட்டவிழ்க்கப்படுமோ பரத்திலும் அது கட்டவிழ்க்கப்படும். நீங்கள் சொல்லலாம், இது பரத்தில் தேவன் கொண்டிருக்கும் ஒரு காரியம் அல்ல, அதோடு இங்கு நான் அனுபவிக்காத ஒரு காரியமும் அல்ல. அப்போஸ்தலர் ஒன்று எட்டில் பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். சாட்சியாக மாத்திரமல்ல, என் சபையில் நான் ஒரு ஊழியக்காரராக இருந்தேன். வார வாரம் ஒவ்வொருவர் வீட்டின் கதவையும் தட்டி இயேசுவை பற்றி கூறிக்கொண்டிருந்தேன். ஆனால் வீட்டுக்கு திரும்பியதும் இயேசுவை போல் நடந்து கொள்ளும் வல்லமை இல்லாமல் இருந்தது.
அதை செய்வது அவ்வளவு கடினமானதல்ல. ஆனாலும் அப்படி இருந்தது. ஏனென்றால் நீங்கள் ஒரு விதமாக இருக்கும்போது எல்லா சமயத்திலும் அதே விதமாக இருப்பீர்கள். தெய்வம் அன்பானவர். அவர் அடிக்கடி மாட்டிக்கொள்வதும் கழட்டி வைப்பதும் இல்லை. அவர் எப்போதும் ஒரே மாதிரியாகவே இருக்கிறார். ஆக நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அதே தான் செய்கிறீர்கள். ஆனால் நாம் ஏதோ ஒன்றை நிரூபிக்க ஏதோ ஒன்றை செய்கிறோம். தேவன் நாம் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். அப்போது நீங்கள் யார் என்பதன் கனியாக உங்களது செயல்பாடுகள் இருக்கும். சொல்வது புரிகிறதா? கொலோசேயர் மூன்று வசனம் பன்னிரண்டு. அதில் நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையையும் தரித்து கொண்டு என்று உள்ளது. காலையில் எப்படி உடைகளை அணிந்து கொள்கிறீர்களோ அதே மாதிரி குணாதிசயங்களையும் அணிந்து கொள்ளலாம். காலையில் எழுந்தவுடன் ஆடைகளை மாற்றிக்கொண்டு கண்ணாடி முன்பு நின்று பார்க்கிறோம். அந்த உடை நமக்கு பொருந்தவில்லை என்றால் உடனே அதை மாற்றி விடுகின்றோம். இன்றும் அநேகர் கிறிஸ்தவர்களாக தங்களுக்கு சற்றும் பொருந்தாத குணாதிசயங்களை தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுக்கு பொருந்துவதில்லை, பார்க்கவும் அழகாக இருப்பதில்லை. முரட்டுத்தனமான கிறிஸ்தவர்களிடம் எதுவும் அழகாக தெரிவதில்லை. ஆமென். கார் முழுவதும் ஸ்டிக்கர்களோடு அழகுபடுத்தப்பட்டிருக்கலாம். வேதம் முழுவதும் ஒரு அழகான கலரிங் புக் மாதிரி தெரியலாம். இருந்தாலும் ஒரு முரட்டுத்தனமான கிறிஸ்தவனிடம் எதுவும் அழகாக தெரிவதில்லை. ஆமென். ஆமாம், எனக்கு ஒரே கோபமாக இருக்குது. அதோடு இன்னைக்கு நானே சரியில்லை. அதனால் அதனால் என்ன, நீங்கள் ஜொலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இது. ஆமென். நற்குணங்களால் நிறைந்திருக்கும் ஆடைகளை நீங்கள் தரித்துக் கொள்ளுங்கள். அதாவது இளகிய மனம், கருணை, இரக்கம் போன்றவை. உங்களை குறித்து நீங்களே தாழ்வாக நினைத்துக் கொள்வது இதுதான் அசிங்கம். உங்களை நீங்களே தாழ்த்த வேண்டாம். அதோடு பொறுமை. ஓ ஓ இதனால் சோர்வுறுவதும் இல்லை, அதோடு சேர்ந்து வரும். இதனோடு கூட எல்லாவற்றையும் சகித்துக் கொள்ளும் வல்லமையும் உண்டு. <laughs> நீங்கள் என்னை பார்த்து இப்படி கேட்பது போல இருக்கிறது. என்ன சொல்றீங்க? நல்ல விசுவாசத்திற்கான போராட்டத்தை போராடுங்கள். எப்படி பிரச்சனைகளை தீர்ப்பது என்பதில் நேரம் மற்றும் கவனத்தை செலுத்துவதை விட ஏன் சாத்தானை போல் எல்லாவற்றையும் தவிர்ப்பதைப் போல நடிக்கக்கூடாது? நான் இப்படித்தான் யோசிக்கிறேன். அதாவது தேவனிடம் ஒப்புரவாகிவிட்டு சாத்தானை எதிர்ப்பது, அப்போதுதான் அவன் நம்மை விட்டு ஓடிவிடுவான். ஆனால் ஒவ்வொரு சமயமும் என் வாழ்க்கையில் எனக்கு இஷ்டமில்லாத காரியங்கள் சம்பவித்த போது அல்லது தேவனுடைய வார்த்தைகளுக்கு நான் செவிசாய்க்காத போது எனக்கு ஒன்று தேவைப்பட்டது. அதை நான் மறுதளித்தேன்.
இறுதியில் தேவன் எனக்கு இந்த பாடத்தை கற்றுத்தந்தார். அதாவது பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பதனால் எந்த பயனும் இல்லை. வேதத்தில் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், உலகத்தில் பாடுகள் உண்டு, ஆனால் அவற்றை எதிர்கொள்ள வேண்டும். நீங்களும் இம்மாதிரியான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளலாம், ஆனால் முற்றிலும் வித்தியாசமான முறையில் அதை அணுகுங்கள். இந்த உயிர்த்தெழுதலின் வாழ்வுதான் நம்மை மரணத்திலிருந்து மீட்டெடுக்கின்றது. நான் மாம்சமாக இருக்கும்போதும் நாளை எப்படி இருக்கும் என்றே தெரியாமல் இன்று செலவு செய்யாமல் வருத்தத்தில் இருக்க வேண்டாம். ஆமென். ஆசை அல்லது வசியம் பற்றி என்ன சொல்வது? இந்த ஆசை மட்டும் இல்லாதிருந்தால் எப்படி இருக்கும்? நன்றாகவே இருக்கும். ஆனால் ஆசை இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. வந்தே ஆக வேண்டும். அதனால்தான் விசுவாசம் கொள்கிறோம். ஆசை இல்லை என்றால் விசுவாசிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த ஆசைக்கு எப்படி விரைவாக பதிலடி கொடுப்பது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பிட்ட நபர் மூலமோ அல்லது சூழ்நிலையின் மூலமோ சாத்தான் கிரியை செய்கிறான் என்பதை நான் அடையாளம் காண வேண்டும். குறிப்பிட்ட அந்த நபர் மீது கோவப்படுவதற்கு பதிலாக, அந்த சூழலில் ஆத்திரப்படுவதற்கு பதிலாக, சாத்தான் மேல் அதிகாரம் கொண்டவர்களாக அவனை நோக்கி, நீ என்னை பயமுறுத்த முடியாது, நீ ஜெயிக்க போறதில்லை, போய் உன்னுடைய வேலை ஏதாவது இருந்தால் அதை செய், ஆனால் நீ திரும்பி வரும்போது நான் இங்கே தான் இருப்பேன், நான் எங்கேயே தேவன் மேல் விசுவாசத்தோடு காத்திருப்பேன். ஆமென். மத்தேயு பதினாறு சொல்லுங்கள். வல்லமை, அதிகாரம். யாருக்காவது தலைக்குள் வெளிச்சமான விளக்கு எரிவதை போலாவது உள்ளதா? ஒன்று சொல்கிறேன், இயேசு இதை அனுமதிக்கவில்லை. மத்தேயு பதினாறு இருபத்தொன்றில், அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லத் தொடங்கினார். ம், நல்ல செய்தி தானே? எல்லாரும் வாங்க, ஒன்று சொல்ல போறேன். இந்த நகரங்களுக்குள் போக போகிறோம். அங்கு அவர்கள் என்னை அடித்து சிலுவையில் தொங்கவிடப் போகிறார்கள். நானும் மரிக்கப் போகிறேன். அவர்கள் இப்படி யோசிக்கிறார்கள், ஆமாம், நாங்களும் உங்களோடு இருக்கின்றோம். ஆக பேதுரு, எனக்கு அவரை பிடிக்கும், எனக்கும் அவருக்கும் நிறைய ஒற்றுமை உண்டு. அப்போது பேதுரு இயேசுவை தனியாக அழைத்து, ஏய் இயேசு, உங்களுக்கு சற்று குழப்பமாக உள்ளதா? நீங்கள் தான் ராஜா, வெற்றி நமக்கே. நீங்கள் பாடுபட போவதில்லை, அதோடு சிலுவையிலும் தொங்கப் போவதில்லை. நாம் ஆட்சி செய்ய போகிறோம். ஆமென்.
ஆக பேதுரு அவரை தனியாக அழைத்து போய் பேசினார். அதோடு அவர் மீது கடுமையான வாக்குவாதம் செய்ய தொடங்கினார். இது உங்களுக்கு நிகழவே கூடாது ஆண்டவரே என்றார். அதோடு பேதுரு தன்னை பற்றி தான் அதிக கவலையில் இருந்தார். இயேசு இல்லாத போது தனக்கு என்ன நிகழுமோ என்கிற பயத்தில் இருந்தார். ஆனால் இயேசு உடனே பேதுருவை மறுதலித்தார். முதலாவதாக அது பேதுரு அல்ல, அவருக்குள் இருக்கும் சிறு குறைபாட்டை பயன்படுத்தி சாத்தான் அவருக்குள்ளாக இருந்து பேசுவதை அவர் உணர்ந்தார். இறுதியில் சாத்தானால் உங்களை நெருங்க முடியவில்லை என்றால் உங்களை சுற்றியிருக்கும் பலவீனமான ஏதோ ஒரு காரியத்தின் மூலமாக நெருங்கி வருவான். எங்கள் பிரச்சனைகளில் அநேகம் மக்களை சார்ந்தவைதான். <laughs> அதோடு இங்கு பேதுரு தேவனுடைய நெருக்கமான சீஷர்களில் ஒருவர் இருந்தும் இங்கு சாத்தான் பேதுருவின் பயத்தை பயன்படுத்தி இயேசு தேவனுடைய சித்தத்தை செய்யாமல் இருக்க தடையாக இருக்க பார்க்கின்றான். ஆனால் இயேசு பேதுருவை விட்டு விலகி, பின்னாகப் போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கின்றாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். இது எனக்கு பிடித்தது. அப்பாலே போ சாத்தானே. இந்த கதைதான் என்று என் நினைவுக்கு வந்தது. அதோடு மிகப்பெரிய ஆசீர்வாதமாகவும் இருந்தது. இதை ஒரு பெண் என்னிடம் சொன்னாள். ஆசைகளை அடக்குவதை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தேன். வேதம் என்ன சொல்கிறது என்றால், நீங்கள் உங்கள் இரத்தத்தை சிந்துகிற அளவுக்கு இன்னும் ஆசைகளை துறக்கவில்லை. கடினமான காரியங்களை நீங்கள் எதிர்கொள்ளும் போது, அதாவது ஏதோ ஒன்றிலிருந்து மீண்டு வரும்போது, அல்லது ஏதோ ஒரு பழக்கத்திலிருந்து விடுபடும் போது, இல்லை என்றால் டயட்டில் இருக்கும்போது, பசி எடுத்தால் செத்து விடுவோமோ என்று பயப்படுகிறோம். ஆமென். இல்லை என்றால் நாம் சொல்வோம், தேவன் இஷ்டப்பட்டா கடன் பிரச்சனையிலிருந்து உடனே விடுபடுவேன். இரண்டு வாரம் கழிந்தும் கடன் கணக்கில் பணம் போடாவிட்டால் அதுதான் உங்கள் வாழ்வின் கடைசி நிமிடம் என்று நினைக்கிறீர்கள். ஒன்றை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது கொஞ்ச நேரம் அசௌகரியமான சூழலில் வாழ்ந்தோம் என்றால் பிறகு சௌகரியமான சூழலில் வாழலாம் என்பதை பலர் நினைத்து பார்ப்பதில்லை. என்னால் இதை பொறுத்துக்க முடியல, என்னால் இதை செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, செய்ய முடியாத அளவுக்கு கஷ்டமா இருக்கு. இல்லை, அப்படி இல்லை. உங்களால் முடியும். நீங்கள் மனது வைத்தால் நிச்சயம் முடியும். உங்களால் என் உணர்ச்சி புரிஞ்சிக்க முடியல. இந்த பெண் தன் வாழ்நாள் முழுவதும் பல மனநல காப்பகங்களுக்கு போய் வந்துள்ளார். உண்மையை சொன்னால் இந்த பெண் மெர்சி ஹோமிலிருந்து வெளிவந்தார். அதோடு இவளுக்கு சாப்பிடுவதில் பிரச்சனை இருந்தது. அதோடு கைகளை கீறிக்கொள்ளும் பழக்கமும் இருந்தது.
அந்த பெண் என்னிடம் battlefield of the mind என்ற உங்கள் புத்தகத்தை பெற்ற பின்புதான் என் சிந்தனைகள் என்னை அடிமைப்படுத்தியதை என்னால் உணர முடிந்தது என்றாள். கவனியுங்கள், மனிதர் சிந்தனை இவ்வளவுதான். ஆக தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் ஏற்கனவே உங்களுக்காகவே இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எதற்கும் முயற்சி செய்யவில்லை. வெற்றிக்காக நீங்கள் போராடவில்லை. நீங்கள் வெற்றிக்குள்ளிருந்து போராடுகிறீர்கள். <laughs> உங்களுக்கு புரிகிறதா? உங்களுக்கு ஏற்கனவே வெற்றி உள்ளது. உலகில் உள்ளவரை விடவும் உங்களில் இருக்கின்றவர் மிக பெரியவர். நான் ஆவிக்குரிய உற்சாகமூட்டுபவராக இருக்க முயற்சி செய்யவில்லை. இதெல்லாம் வேதத்தில் இருக்கிறது. நீங்கள் வால் அல்ல, தலை, கீழே இல்லாமல் மேலானவர்கள். நீங்கள் கொடுக்கிறீர்கள், ஆனால் கடன் வாங்க வேண்டியதில்லை. சாத்தானை விட உங்களிடம் அதிக வல்லமை உள்ளது. உங்கள் வாழ்வில் நீங்கள் ராஜாவாக வாழ வேண்டும். பவுல் எபேசுவில் இருந்த கிறிஸ்தவர்களுக்காக ஜெபித்தார். அதாவது அவர்கள் அளவில்லாத, அளக்க இயலாத, கடக்கவே முடியாத தேவனுடைய வல்லமையை அவர் விசுவாசிகளிடமிருந்து பிரிக்க முடியாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்காக நான் இன்று ஜெபிப்பதையே பவுலானவர் அன்று ஜெபித்தார். நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதிகாரம் என்பது தானாக வருவதில்லை. நீங்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் அந்த அதிகாரத்தில் செயல்பட வேண்டும். அதை எடுத்துக்கொள்ளாவிட்டால் உங்களால் அதில் செயல்பட முடியாமல் போகும். ஆசைகளை தவிர்க்கலாம் என்பது உங்களுக்கு தெரியாவிட்டால் நிச்சயமாக நீங்கள் ஆசைகளை தவிர்க்க மாட்டீர்கள். ஒரு நாள் கூட நாம் பசியோடு இருக்க முடியாமல் போனால், சில காலத்துக்கு முன்பாக அநேகர் சாத்தானை விரட்ட முற்பட்ட போது நான் இதை சொன்னேன். சாத்தான் மீது அதிகாரம் கொள்ள முயற்சிக்கும் பெண்களுக்கு வீட்டில் இருக்கும் அழுக்கு பாத்திரங்கள் மேல் அதிகாரம் இல்லாமல் இருக்கிறது. முதலில் வீட்டை சுத்தப்படுத்துங்கள். கடனில் இருந்து வெளிவாருங்கள். உடலை சரியான விதத்தில் பேணுங்கள். உங்களை பராமரியுங்கள். நீங்கள் தான் தேவனின் வீடு. அவர் நீங்கள் பலசாலியாக, திறமைசாலியாக இருக்க விரும்புகிறார். இந்த பெண், நான் உங்கள் battlefield of the mind என்ற புத்தகத்தை வாங்கினேன். ஒன்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இன்று நான் சுதந்திரமாக இருக்கிறேன். எப்படி விடுதலை பெற்றேன் தெரியுமா என்றாள். அவள் மெர்சி மினிஸ்ட்ரியிலிருந்து அநேக நற்காரியங்களை கற்றுக்கொண்டாள். என்னிடம் நான் ஏதாவது தவறு செய்ய வேண்டும் என்று தூண்டப்படும் போது நான் இதைத்தான் செய்தேன் ஜாய்ஸ், அதாவது என் கை விரல்கள் மீது நான் அமர்ந்து கொண்டேன் என்றாள். அப்போதுதான் என் விரல்களை தொண்டை மேல் வைக்காமல் என்னையே வெட்டி கொள்ளாமலும் இருக்க முடியும். அதாவது உங்கள் battlefield of the mind என்ற புத்தகத்தை என் மடியின் மீது வைத்து சத்தம் போட்டு வாசிப்பேன். தூண்டுதல் எண்ணங்கள் அகலும் வரை வாசிப்பேன் என்றாள். நீங்கள் எதிர்த்து போராடப் போகிறீர்களா இல்லையா?
இல்லையேல் ஒரு ஓரத்தில் அமர்ந்து கொண்டு, இல்லை என்னால முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, எல்லா சாத்தானோட வேலை, சாத்தான் என்ன அமைதியா இருக்க விடுறதில்லை, என் வாழ்க்கையில ஆரம்பமே சரியில்லை என்று சொல்லாமல், அதற்கு மாறாக, நான் தேவனுடைய குழந்தை, நான் மீட்கப்பட்டேன், நான் சாத்தானிடமிருந்து விலை கொடுத்து வாங்கப்பட்டேன், அவனுக்கு என்னிடத்தில் அதிகாரம் இல்லை, என்னை பற்றிய கவலை அவனுக்கு தேவையில்லை, நான் கீழில்லாமல் மேலே உள்ளேன், நான் வால் இல்லை தலையாக இருக்கிறேன், கீழே போக மாட்டேன் மேலே போவேன் என்று சொல்வீர்களா? இன்று நீங்கள் மணலில் ஒரு கோடு வரைந்து, நான் ஒன்றை தெரிவித்துக் கொள்கின்றேன், எல்லாம் முடிந்தது, நான் வெற்றி பெற்றேன், அதோடு இப்போதே பெற்றேன், நாளையோ அல்லது வேறொரு நாளோ அல்ல, இப்போதே வெற்றியை பெற்றேன். இதை என் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பார்க்க உள்ளேன். ஆமென். வாருங்கள், தேவனை துதியுங்கள். கிறிஸ்துவின் விசுவாசிகளாக சூழ்நிலைகளில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு தேவன் நமக்கு அதிகாரம் தந்துள்ளார். அதோடு பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு நாம் அதை செயல்படுத்த முடியும். அப்போஸ்தலர் ஒன்று எட்டில் பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து என்று கூறப்பட்டுள்ளது. உங்கள் சூழ்நிலைகள் உங்களின் செயல்பாட்டை கட்டுப்படுத்த வேண்டியதில்லை என்பதை தெரிந்து கொள்வது எவ்வளவு நல்லது.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.